லோன் இந்த ஆஃபீஸில் போடுறாங்க, காலையில் போடுறாங்க. லோனு கொடுக்குற மாதிரி
கேட்காம
நல்லா ஆளை விட்டு நல்லா சுற்றுறது. ஆ
நீ எப்படி சுற்றி நல்லா சாப்பாடு பண்ணி போடுறது ஜாலியா ஒரு நல்லா மாலை போட்டுக்கிட்டு ஒரு சாக்கு மறுபடியும் தெரியுங்க.
வேலை செஞ்சு நான் இங்கே இருப்பேனா? ஆ உன்ன மாதிரி விட்டுரு.
கோயம்புத்தூர்ல இருப்பியா, இல்லை ஊட்டியில் இருப்பியா? கண்ணன் கோமான குளிச்சாக்கிட்டு போயிருப்பாங்க ஊட்டி. அங்கே ரெண்டு குழந்தை இருக்கிறாங்க ஊட்டியில், குன்னூர்ல.
அதை எப்படி உள்ளே விட்டு போகிறது எப்படி உங்களுக்கு தெரியுது? உடனே ஈயுமா?
போய்
தண்ணியில் விட்டோன்னே உடனே இஞ்சி போயிருமா? லேட் ஆச்சுன்னா அது பதம் வரலைன்னு அர்த்தம்.
வேண்டாம் வேண்டாம் அதான் இருக்கு.
ம் எதுக்கு நான் எடுத்துக்கிறது உங்கள் போல வைக்கிறது.
அட ஆ
இப்போ நான் பதக்காரனா நாளையிலேருந்து வந்துடுவேன். இப்போ உங்களுக்கு வேலையே இல்லை.
உங்களுக்கு வேலை இல்லைன்னா போயிட்டாங்க.
வேலை இல்லைனாலும் போயிருந்தா
பார்த்துக்கிறப்ப எதுவும் ஆள் இல்லைங்கிற அப்படியே இந்த நம்ம கிட்ட தள்ளு.
நாங்கள் இன்னொரு வாரம் செய்கிறோமா, 2 வாரம் செய்கிறோமா, தூக்கி வச்சுருவோம்.
ஆ.
ஆ அவ்வளோதானா?
ம்.
அதுக்கப்புறம்
அப்புறம்
அட உங்கள் ஆலைக்கு போயிருவீங்களா?
ஆ
செந்தில் சாமி
செந்தில் சாமி இங்கே தான் கிடக்குங்க.
ஆள்.
ஆள் அவன் கையில் அஞ்சு அஞ்சு விரல் இருக்குதுல்ல, 10 பேர் இருக்கிறாங்களா என்ன, ஒவ்வொருத்தர் ஒரு விரல் ஒவ்வொருத்தர். இல்லை சார், என்ன பண்ணுற, போட்டோ பிடிக்கிட்டு இருக்கிறியா? எப்படி ஆத்திராகணும் ஏன் சாமி?
ம்
ஆ இல்ல
ம் ம். நல்ல வீடியோ, சூப்பராக. நம்ம
ம்.
இந்தவும் கரெக்டாக போச்சு.
இந்த பக்கம்
சரியா போச்சு. அங்கே பத்தாத்தான் இருக்கும்.
இங்கேயா?
ஆ.
போதும்.
ஹாய் ப்ரோ, ஹாய், நல்லா இருக்கிறீங்களா?
அந்த பக்கம் வச்சுருக்கீங்களா?
நாட்டு சக்கரை தயாரிக்கிற முறையை பாருங்கள். சோடா கொஞ்சம் போட்டுக்கணும் ஃபஸ்ட்டில். சோடா போட்டால் தான் நம்மளுக்கு வந்துட்டு சர்க்கரை பொரியும். சோடா இல்லாமல் நம்ம சர்க்கரையை எடுக்க முடியாது. சோடா இப்பெல்லாம் சுண்ணாம்பு யூஸ் பண்ணுவாங்களா? இல்லை சோடா தானா? சுண்ணாம்பு போட்டால் சோடா போடணுமா?
இந்தாண்ணா இங்கே வச்சுரு. இந்த
பள்ளி ஐயப்பன் கோயில்ல லோடு கணக்காக இறக்கி வச்சுருக்காங்க நான் மடிச்சக்கறியா.
ம். அப்படியா?
இது பாயாசத்துக்கு இல்லை பஞ்சாக்காரத்துக்கு அரமனை பஞ்சாக்காரன்னு.
ஆ.
இது மட்டி சக்கரைவா?
ஆ, கீழே அடிவார ஒரு லோடு நிறையா, ஒரு குடுவா நிறைய இறக்கி வச்சுக்கிறாங்க. 40 கிலோ மூட்டை.
அங்கேயே மட்டி சக்கரை தானே?
ஆ, கேரளாவிலே அதான்.
இல்லை, இங்க நாம பண்றது சொல்றேன். கேரளாவிலேயும் அங்க அங்கிருந்து தான் வருது.
இங்கே நல்ல சக்கரை கேட்டாங்களாம்.
ஆ?
அரமனை பஞ்சக்காரத்துக்கு விற்கணும்.
அதெல்லாம் வாங்கவே மாட்டேன்.
நாங்களும் வாங்க மாட்டோம்.
நான் எங்க வேணாலும் வந்தா மாட்டோம்.
ஒரே நாள் தான் என்னடா இதெல்லாம் வாங்கிட்டு போனாலும் வாங்கி தின்னு பார்த்தோம்.
நாளைக்கு திருப்பதியில் ரத்து தேவையில்ல, இது மாதிரி தான் போகும்.
ஆ.
லட்டா மொத்த லட்டுலாம் இப்போ எங்க ஒரு மாதம் வச்சுன்னா கெடாது.
ஆ.
ஒரு வாரம் கைப்பட்டுச்சு பிடிச்சி போயிடுது.
ஒருத்தவங்க நம்மளால அந்த சக்கரையை கொண்டு போகிறேன்.
ம், அவங்க ஆந்திராவது தயாரிப்பு.
ஆ.
இச்சு ஏரியா சாமி. இது எடப்பாடி, சேலம் எடப்பாடி, சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் அரசாமணி கிராமம்.
சாமி சாப்பிட்டு.
ஏதோ வசூல் கிசூல் பண்ணுவாங்க. உங்கள் குருசாமி யாரு? குருசாமி. ம், மாரிக்கவன ஹோட்டலா?
என்ன ராஜப்பன் 18 போய்க்கிறாங்க.
யாரு?
ராஜப்பன்
அடுத்து நெய் ஊற்றுவாரா?
ஏ முடிக்கிறதுக்கு அவங்க அவசரப்பட்டு வராங்க.
Palaniswami going
ஐயா
doing
அங்கே தானே ஆரம்பத்தில் போயிட்டு.
Palaniswami. My name's Palaniswami Swami. Doing நாட்டு சக்கரை தயாரிக்கிற முறை காமிச்சிட்டு இருக்கிறோங்க. வீடியோ பாருங்கள். வில்லேஜில் இப்படி தான் செய்கிறாங்க. இது வந்து ஒரு தொழில். எனக்கு இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு.
கூட்டின்ட்டாங்களா
யாரு?
தம்பியா? ம்,
எங்கேயோ யாரு போய் பார்க்குறாங்க?
ஏதாலும் பிரச்சனை நடந்துக்குதுஞ்ச.
ஓய்,
நேற்று பிரச்சனை கொஞ்சம் ஆச்சே.
என்னது?
அங்கே கூப்பிடுவாங்களாட்டுது, நான் சொல்கிறது தான் கேட்கணும் மாட்டேன் அஞ்சாமி சொல்லுது.
போய் சாப்பிட்டு
இது நான் சொல்கிறது கேட்க முடியாதுங்க மாட்டேங்குது.
போய் சாப்பிட்டு இங்கே என்ன வேலை? இந்த
ம்.
கூப்பிட்றாங்க, போக வேண்டியதானே?
யாரு?
கோயிலுக்கு போகிறது, போய் சாக வேண்டியதானே?
ஆ ஆ
இங்கே என்ன சாகுது?
ஆ ஆ.
கூப்பிடும்போது போய் சாகுது.
ஓ,
உங்கள் பிள்ளைங்களும் அப்படி தான்ப்பா, எங்கள் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுதுங்க.
அவங்க அப்பன் அம்மான்னு தெரியல.
இன்னும் மூணு காதலும் வெளியவே கொண்டாந்துருக்கேன்.
ஆமாம்,
இங்கேயே கிடந்துட்டு அதுக்கப்புறம் தான் இல்லை
சாப்பாடு ஃபுல்லாக பேச மட்டும் போட இருக்கும்.
பேசி முடிக்கணும்னா பரவாயில்ல. இவங்க சம்பாதிச்சு போடுறாங்க, அவங்க உட்காந்துட்டு நீங்கள் நின்னப்பா அங்கே போனால் ஏதாவது கஷ்டப்படணும்.
நான் இந்த சாமியாட்ட ஏமாத்துற வேலை வருத்தப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சாமியை பிடிச்சி ஏமாத்தி சாப்பிட்டு இருக்குது.
இந்த சாமி சர்க்கரையெல்லாம் போட்டால் பிடிச்சி பிடிச்சி அனுப்புது.
10 நிமிஷம் பேசணும் சாமி.
கேட்குறாங்க, வாங்க மாட்டேங்கிறாங்க.
கேட்கறதில்ல சாமி அனுப்பி
வாங்கிறது கூட பிரச்சனை. கலப்ப
ரெண்டு சக்கரைக்கு ஃபோன் பண்ணியா? மூணு இல்லாத போயிட போகுது.
ஆ,
ரெண்டு ஃபோன் பண்ணி சக்கரைக்கு ஃபோன் பண்ணியா?
சக்கரைக்கு சக்கரை என்ன பண்ணுற?
நாளைக்கு என்ன பண்ணுற?
சக்கரைக்கு இருக்குது. கரும்பு என்ன பண்ண?
ஆ கரும்பு தேடி போனேன்.
கரும்பு அவன் நேற்று கொட்டினாலுக்கே கொட்டணுமா? நேற்றே சொல்ல வேண்டியதானே.
ஸோ
சர்க்கரையா வர மாட்டேங்குது தெரியுது.
இப்போ நல்ல தம்பி ஏதோ ஒரு பக்கம் சொல்ல சொல்லட்டாமா?
ஆ, அவன் கேளு.
எத்தனை பேர் வெட்டுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் தர மாட்டாங்க.
ஏ வாங்கூட எடுக்கிறேன். ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு போனால் அப்படிதான் பண்ணுவாங்க.
ரெகுலராக வீட்டில் கொட்டியே தான் தீருவாங்க.
ஒரு ஆள் கேட்கலாமா?
அதான் கேளு.
அந்த மார்னிங் டைம் என்னங்க தான் சொத்தெல்லாம் பிள்ளைக்கு எழுதி வச்சிரு, நான் விட்டுட்டு போகிறேன்
சொல்லுது. ஆ
அப்படிங்குதான். இப்போ உங்கள் தம்பியும் அவனும் செட் ஆட்டுக்குதா?
நேற்று ரெண்டு பேரும் தானே சுற்றி இருப்பாங்க.
ம்.
ஆறாது.
நான் சரி நீங்க வெட்டுவீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன் இல்லை.
நேற்றே சொல்லி போடணும் எனக்கு இன்னைக்கு.
சரி நான் வெட்டுவீங்கன்னா நான் கம்பெனி போய் அன்னைக்கு வந்து குழம்பு. சரி சரி ஆஹா சரி சரி. ஒரு 3 பேர் சொல்ல அப்புறம் திங்கள் நீங்கள் வெட்டினா சரி சரி பண்ணிடலாம்.
அக்கறை அப்படியே படுக்கணும், மடக்கக்கூடாது.
ஆ சரி. அப்படி அப்படியே நாளைக்கு ஏன் நாளைக்கு கரும்பு வேணும்னா ஒரு நாளைக்கு முன்னையே சொல்லுங்க.
நீ சின்ன சேர்த்து
நேற்று எங்கே நேற்று வெட்டுறது அப்புறம் வேற பக்கம் தான் கொடுத்தா அப்படியா
அப்படி
சூப்பர்
நாளைக்கு வருதில்ல இன்னைக்கு.
வேற கரும்பு சொல்லியிருக்கு. கேட்டு கேட்டு கூப்பிட்றேன்.
இப்போ நேற்று இன்னைக்கு முடிஞ்சு போய் தெரியும். ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லிவிட்டா அன்னைக்கு
அது நீ வெட்டுவான்னு இருந்தா வாரத்தில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு வெட்டுவான். அதே கரும்பு ஆகுமா? வேற எங்கன்னா நான் கை மாதிரி காசு போட்டு போடுவோம். ஞாயிற்றுக்கிழமை பணம் வேணுமா? நம்மள தான் கவலை. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கேட்பாங்க பணம் அப்படின்னு.
ஆறு
இன்னைக்கு கரும்பு கொண்டாந்த வேற சரி ஒரு 3 டன் கொண்டாட சொல்லுங்க.
ஏதோ ஒரு 3 டன் கொண்டாந்து கொடுத்தா போதும்.
கொண்டா திங்கக்கிழமை நீங்கள் வெட்டிக்கலாம் பண்ணிக்கலாம். நீ திங்கக்கிழமை வெட்டுற கரும்பு பண்ணிக்கலாம். இல்லை ஒரு 3 டன் மட்டும் கொண்டாண்ணா. அப்புறம் நாளைக்கு திங்கக்கிழமைக்கு ஆனால் போகுது. அப்புறம் செவ்வாய் திங்கள் சனிக்கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நான் போய் தீவனத்தை போட்டு
இன்னும் ஒரு மாதம் ஆனால் உங்களுக்கு வந்துடுமா?
காடு காயணுமே, வண்டி உள்ள போகாது. நீனே கவலை இல்லையே.
தை மாதம் தான் ஆகும், 3 மாதம் ஆகும்.
இப்போ தை கடைசி பொங்க கடைசி வெட்டினா சரியா இருக்கும்.
விட்டு ஆள் விட்டுன்னா டெய்லி 2 டன் கொண்டு வந்தால் போதும்.
3 மாதம் ஆகும். சும்மா எவ்வளோ பிடிச்சி வச்சு என்ன பண்ணுறது?
டெய்லி 2 டன் கொண்டு வந்துட்டீங்கன்னா போதும்.
2 டன் எது கொடுத்தோம்?
2000 தேவையில்லை. வந்து வாரத்தில் ஒரு நாளைக்கு வெட்டி ஒரு 6 7 டன் வெட்டி போட்டு போயிட்டாங்க போதும். இப்போ நிலத்தை வெட்டுற சட்டையை ஒரு நாளைக்கு விட்ட வாரத்தில் ஒரு நாளைக்கு வெட்டி வெட்டி போயிட்ட போதும்.
ஒரு 8 டன்னு வாரத்துக்கு போதும்.
வெட்டிட்ட போதும். வெட்டி போதும். இல்லையே நம்ம டன் 2 நாளைக்கு.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அழகே டபுள் டியூட்டி போயிட்டு இருக்குது சந்த கடையாட்ட.
ம்.
எங்கே?
இந்த வாழை மரம் சொல்லிட்டு
நான் தான் ரேட்டு
கோயிலுக்கு வரல வழின்னு ஆடுறான்.
கோயிலுக்கு.
என்ன கும்பாபிஷேகமா?
ஏவல் ஏவல் நோம்பியாவே நாளைக்கு நோம்பி.
மலமாத்தா கோயிலா?
அந்த நோம்பி ஏதாவது வரி பணத்தையும் பண்டி பணத்தையும் வாங்கிட்டு போகிறாங்க. வட்டி பணம் வரும்.
எப்படியா?
வரி பணம் 200, பண்டி பணம் 500, 1500. சொல்லி செக் பண்ணிட்டு போயிட்டாங்க.
திருப்பி வந்துட்டாங்க.
வருவாங்க சீட்டு போட்டோம், எல்லாரும் போட்டோம். சீட்டுக்காரக்கெல்லாம் 5000 கொடுத்துட்டாங்க.
அது இந்த இடத்துல உட்காந்துட்டு இவருக்கு ஃபோன் வருதாட்டங்குது. அந்த ஃபோன் வந்து அந்த
ஏன்னா பார்க்காத போயிட்டான்னு சொல்லுவாங்க எல்லாரும் ஃபோன் பேசிட்டு.
அவனும் அதே மாதிரி. நான் ஒரு ரேட்டு வாங்கிட்டு வரேன், திருப்பி போவேன். நானும் கூட வாங்கிட்டு வரேன். நான் போறேன் போவேன்.
அட இப்போ மணி நேரம் மனம் சோத்து பக்கத்துல கூட ஒரே வேலையை போட்டு வச்சிடும். அதுக்கு தான்.
இந்த வாங்கிட்டு இல்லை, நான் 12 மணிக்கு போறேன், வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன சார்?
சமாளிக்கிறேன்.
ஏன் வாங்கிட்டு
ஐயோ ஐயோ.
வந்துடுறேன்.